திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறேன் நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலிருந்து திருநாகைக்காரோணம் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். திருநாகைக்காரோணம் நேற்று இரண்டாம் திருமுறை பார்த்தோம். திருமறைக்காட்டிலே திருஞான சம்பந்த சுவாமிகளுடன் வழிபட்டு விடை கொண்டிருந்த வாகீசர் வாகீசர் நாவுக்கரச பெருமான் திருவீழிமிழலை பரமன் திருக்கடலை மீண்டும் சார நினைந்து அம்மறைக்காட்டு அமர்ந்தர் அருளும் சோதி அருள் பெற்று அகன்று செல்லுகையிலே அப்படியே திருநாகை காரோணம் வர்றார். அங்கே பெருமானை வணங்கி பாடிய வந்தமிழ் பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்திலே ஒன்பதாவது பாடல் கிடையாது. இன்று நாம் பெருமானிடத்திலே மூன்றாவது பாடலை நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். நிறுத்தனை நிமலந்தன்னை நீழ்நிலம் விண்ணின் மிக்க விருத்தனை வேத வித்தை விளைபொருள் மூலமான கருத்தனை கடல்சூழ் நாகை காரோணம் கோயில் கொண்ட ஒருத்தனை உணர்தலால் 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 நாம் உய்ந்தவா நெஞ்சு நீரே என்று பாடுகிறார். நிறுத்தன் கூத்தன் நெஞ்சை பார்த்து சொல்றார், மனமேனர். கூத்தனாக தூயவனாக நீண்ட இந்த உலகம் தேவருலகம் ஆகியவற்றுக்கு மேம்பட்டவன். இந்த உலகத்துக்கும் சரி தேவர் உலகத்துக்கும் சரி மேம்பட்டவன். அப்படி மேம்பட்டவனாக இருக்கக்கூடிய வேதங்களால் காரணன் என்று கூறப்படுபவன். காரணன் அவன்தான் எல்லாத்துக்குமே காரணம். அப்படிப்பட்ட காரணனா என்று கூறப்படுவதுனா தோன்றும் பொருளை எல்லாம், இந்த உலகத்திலே தோன்றுகின்ற பொருள்களை எல்லாம் யாரு படைப்பவன்? யாரு? நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான். அந்த படைப்பவனாய் உள்ள நாகை காரோணத்து ஒப்பற்ற பெருமானை பரம்பொருள் என்று உணர்வதால் நாம் உய்ந்தமை நாம் உய்ந்தமை இருந்தவாறு என்னேன்னு பாடுறார். நிறுத்தன் என்றால் கூத்தன். நிமலன் இயல்பாகவே தூய தன்மை உடையவன், மலம் நீங்கியவன். நீள் நிலம் நீண்ட உலகு, நீண்ட உலகு எது? இந்த மண்ணுலகம். விண்ணின் மிக்க விருத்தன் விண்ணோர்கள் பலருக்கும் மேலானவன், வேதங்களை எல்லாம் படைத்தவன். விளைபொருள் மூலம்னா என்ன? விளைகின்ற எல்லா பொருள்களுக்கும் நிமித்த காரணமாக இருக்கக்கூடியவன் நம்பெருமான் சிவபெருமான் தான். மாயை முதற் காரணம், தனுகரண முதலிய விளைபொருள்கள் காரியம், சிவசக்தி துணை காரணம், பதி நிமித்த காரணம். காரிய காரணங்கள் அக்குவ அக்குவன் அகிலம் எல்லாம் சிவஞான சித்தியர்ல சொல்றார். கருத்தன்னு வினை முதல்வன் அர்த்தம். ஒருத்தன் ஒன்றே பதி சிவஞான போதம். பதிதான் ஒன்று என்று அறையும் சித்தியார். அதனால் நான் உய்ந்த அறிவினர், நான் கொடியனா மாதிரி எனக்கு கொள்ளலாகாது அறிக. நெஞ்சு நீரே நாம் உய்ந்தவாறு எதனால? ஒருத்தனை உணர்தலினாலே. பாடலை நாம் இப்பொழுது பாடி பெருமானை மகிழ்விப்போம். நிறுத்தனை நிமலந்தன்னை நிறுத்தனை நிமலந்தன்னை நீள் நிலம் விண்ணின் மிக்க விருத்தனை வேத வித்தை விளைபொருள் மூலமான கருத்தனை கடல் சூழ் நாகை காரோணம் கோயில் கொண்ட ஒருத்தனை உணர்தலாம் நாம் உய்ந்தவாறு உய்ந்தவா நெஞ்சு நீரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநாகை காரோணம் செல்வோம். திருநாகை காரோணத்திலே சென்று அங்குள்ள பெருமாட்டியுடன் அமர்ந்திருக்கின்ற நீலாயதாட்சி அம்மை உடனமர் காயாரோகண பெருமான் அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி, வாழ்வாங்கு வாழலாம் என்று கூறி மெய்யடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி.
நான் கையெடு.
காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
என்னடா.
மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.